Thinamurasu பத்திரிகையில் வெளியாகிய அந்த பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் அற்புதனினால் எழுதப்பட்ட அரசியல் தொடர் இது. கால ஓட்டத்தில் தொழில்நுட்பத்தின் வீச்சில் அடித்துச் செல்லப்பட்டு விடக்கூடாது என்ற விருப்பத்தின் எழுச்சியே இந்த முயற்சி. இஎன்டிஎல்எஃப் இந்திய படையினருடன் இயக்க ரீதியாக முதலில் ஒத்துழைத்தவர்கள் இஎன்டிஎல்எஃப் இயக்கத்தினர்தான். இஎன்டிஎல்எஃப் தலைவரான பரந்தன் ராஜன் இந்திய உளவு பிரிவான ரோவின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்தார். போதை மருந்து கடத்தலில் ஈடுபட்டு கொண்டிருந்த பரந்தன் ராஜன் அதன் மூலம் கிடைக்கும் பணத்தின் ஒரு பகுதியை வைத்து இயக்கத்தை நடத்தி வந்தார். எவ்விதமான அரசியல் நிலைப்பாடும் இல்லாத ஒரு குழுவினராக அவர்கள் இருந்தமையால் தமது விருப்பப்படி அக்குழுவினரை பயன்படுத்த முடியுமென்று ரோ அதிகாரிகள் நம்பினார்கள். எனவே இந்திய படையினருக்கு உதவி செய்வதற்காக யாழ்ப்பாணத்திற்கு வந்தனர் இஎன்டிஎல்எஃப் குழுவினர். யாழ்ப்பாணத்தில் முதலில் அலுவலகம் திறந்தவர்களும் அவர்கள்தான். யாழ்ப்பாணம் குருநகரில் இஎன்டிஎல்எஃப் குழுவினர் அலுவலகம் திறந்தபோது தமது ஆதரவாளர்களையும் மக்களையும் திரட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள் புலிகள். அதன் பின்னர் அந்த அலுவலகம் மூடப்பட்டது. கிளிநொச்சியிலும் இஎன்டிஎல்எஃப் முகாம் இருந்தது. புலிகள் இயக்க ஆதரவாளர்கள் என்று கருதப்பட்ட பலர் அவர்களால் கொல்லப்பட்டனர். மாஸ்டர் பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்று கிளிநொச்சி மகாவித்தியாலய ஆசிரியரான ஆனந்தராஜா சுட்டுக் கொல்லப்பட்டார். இஎன்டிஎல்எஃப் இயக்கத்தினரே அப்படுகொலையை செய்தனர். ஆனந்தராஜா மாஸ்டர் புலிகள் இயக்க ஆதரவாளர். இந்திய படைக்கும் புலிகளுக்கும் இடையே மோதல் ஆரம்பமான பின்னர் அகதிகளாக இடம்பெயர்ந்து சென்றவர்கள் கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தில் தங்கியிருந்தனர். அகதிகளாக தங்கியிருந்த பெண்களுடன் இஎன்டிஎல்எஃப் குழுவைச் சேர்ந்தவர்கள் வரம்பு மீறி நடந்து கொள்ள முற்பட்டனர். அதனை அடுத்து அங்கிருந்த பெண்களை வேறு ஒரு இடத்திற்கு கொண்டு சென்று பாதுகாப்பாக தங்க வைத்தார் ஆனந்தராஜா மாஸ்டர். அதுதான் அவர் மீது கோபம். வீட்டில் தேநீர் குடித்துக் கொண்டிருந்தவரை சுட்டுக் கொன்றனர். ஆனந்தராஜா மாஸ்டர் சுட்டுக் கொல்லப்பட்டதை கண்டித்து மாணவர்கள் சுவரொட்டிகள் ஒட்டினார்கள். எங்கள் நெஞ்சில் நிறைந்த மாஸ்டரை எங்கள் கையில் ஒப்படை, மாற்றானை மகிழ்விக்க சொந்த நாட்டானை கொல்லாதே என்று சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன. கண்டன கூட்டத்தில் உரையாற்றிய ஒரு மாணவன், ஆனந்தராஜா மாஸ்டர் இனிமேல் வரமாட்டார், ஆனால் நாம் அவருக்காக காத்திருப்போம் என்று உணர்ச்சிகரமாக உரையாற்றினான். வவுனியாவில் இக்காலகட்டத்தில் வவுனியாவில் புளொட் இயக்கத்தினர் ஆயுதங்களுடன் முகாம்கள் அமைத்திருந்தனர். புளொட் இயக்கத்தினர் இந்திய படையினருடன் நெருக்கமாக இருக்கவில்லை. அப்போது தேசிய பாதுகாப்பு அமைச்சராக இருந்த அத்துலத் முதலியுடன் புளொட் இயக்க தலைவராக இருந்த உமா மகேஸ்வரன் நல்லுறவுகளை ஏற்படுத்தி கொண்டார். ஆயுதமேந்தி போராடிய அமைப்புகளில் இலங்கை அரசுடன் முதன் முதலாக உறவை ஏற்படுத்தி கொண்டவர்கள் புளொட் இயக்கத்தினர்தான்.
கொழும்பில் புளொட் இயக்கத்தினர் ஆயுதங்களுடன் நடமாடவும் அனுமதி இருந்தது. வவுனியா நகரில் செயற்பட்ட புளொட் இயக்கத்தினர் லொரிகளிலும் போக்குவரத்து பஸ் உரிமையாளர்களிடமும் நிதி திரட்டலில் ஈடுபட்டனர். வவுனியா ஊடாக யாழ்ப்பாணம் செல்லும் பஸ்கள் மறிக்கப்பட்டு சோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டன. புலிகள் என்று சந்தேகப்படுவோர் புளொட் இயக்கத்தினரால் பிடித்துச் செல்லப்பட்டனர். புலிகள் என்று கருதப்பட்டு அழைத்துச் செல்லப்பட்டோர் பின்னர் மாயமாய் மறைந்தனர். இக்காலகட்டத்தில் செட்டி என்பவரது தலைமையில் டெலோ இயக்கத்தினரும் வவுனியா நகரில் முகாம் அமைத்தனர். டெலோ வவுனியாவில் முகாம் அமைப்பதை முதலில் புளொட் விரும்பவில்லை. எனினும் செட்டி புளொட் அமைப்பினரின் அச்சுறுத்தல்களையும் மீறி அங்கு முகாம் அமைத்தார். இலங்கை படையினருடனும் நெருக்கமான தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டார். அதன் பின்னர் டெலோ இயக்கத்தினரும் வவுனியாவில் நிதி திரட்டல், புலிகள் இயக்கத்தினர் என்று சந்தேகப்படுவோரை பிடிப்பது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். புலிகளால் பாதிக்கப்பட்ட ஏனைய இயக்கங்களின் உறுப்பினர்கள் பலர் செட்டியுடன் சேர்ந்து நின்று கொண்டு புலிகள் இயக்கத்தினரை பழிவாங்கும் உணர்ச்சியுடன் செயற்பட்டனர். குறிப்பாக இபிஆர்எல்எஃப் இயக்கம் அப்போது தீவிரமாக செயற்படத் தொடங்காமையால் அந்த இயக்க உறுப்பினர்கள் பலரும் செட்டியுடன் சேர்ந்து கொண்டனர். கொழும்பில் பெருமாள். இக்காலகட்டத்தில் இபிஆர்எல்எஃப் இயக்கத்தின் வேலைகளை வரதராஜ பெருமாள், சேகர் என்று அழைக்கப்பட்ட பாஸ்கரன், சாந்தன் ஆகியோர் கொழும்பிலிருந்து மேற்கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுக்கு பின்னர்தான் இபிஆர்எல்எஃப் இயக்கத்தில் சேர்ந்தவர் வரதராஜ பெருமாள். ஆயினும் இபிஆர்எல்எஃப் இயக்கம் இரண்டாக உடைந்த பின்னர் இபிஆர்எல்எஃப் இயக்க மத்திய குழு உறுப்பினரானார் வரதராஜ பெருமாள். கொழும்பு வந்த வரதராஜ பெருமாள் இபிஆர்எல்எஃப் இயக்கத்தின் தலைவரே அவர்தான் என்று கருதும் அளவிற்கு தன் வாய் வீச்சுக்களால் பிரபலமாகத் தொடங்கினார். வரதராஜ பெருமாள், சேகர், சாந்தன் ஆகிய மூவரும் இபிஆர்எல்எஃப் மத்திய குழு உறுப்பினர்கள். இவர்களில் சேகர், சாந்தன் ஆகியோர் வரதனுக்கு மூத்த உறுப்பினர்கள். ஆனாலும் வரதன் தான் இந்திய தூதரகத்துடன் உறவுகளை ஏற்படுத்தி கொண்டார். தனியான சந்திப்புகளையும் நடத்தினார். சந்திப்புகளுக்கு செல்லும்போது மற்றுமொரு மத்திய குழு உறுப்பினரான சேகரை அழைத்துச் செல்வதையும் தவிர்த்தார். அதனால் மனமுடைந்த சேகர் படிப்படியாக இயக்கத்தை விட்டு ஒதுங்கத் தொடங்கினார். தமிழ்நாட்டிற்கு சென்றார். அதேவேளை கொழும்பில் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் முற்போக்கு சக்திகள் என்று கருதப்பட்ட வட்டாரங்களுடன் வரதன் பரிச்சயத்தை ஏற்படுத்தி கொண்டார். இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கியஸ்தராக செயற்பட்ட அபு ஜூசப் பின்னர் இபிஆர்எல்எஃப் உடன் சேர்ந்ததற்கும் வரதன் தான் காரணம். தேர்தல் யோசனை.
இந்திய அரசுக்கு நம்பிக்கையாக செயற்படுவதுடன் வடக்கு கிழக்கில் ஏற்பட்டுள்ள அரசியல் வெற்றிடத்தையும் நிரப்பிக் காட்ட தன்னால் முடியும் என்று இந்திய தூதுவர் டிக்சித்தை நம்பச் செய்துவிட்டார் வரதன். வடக்கு கிழக்கு மாகாண சபை தேர்தலை நடத்தும் திட்டமும் இந்திய அரசிற்கு இருந்தது. இந்திய அமைதிப்படையை இலங்கைக்கு அனுப்பியதன் மூலம் சாதித்தது என்ன என்ற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை இந்திய தரப்புக்கு இருந்தது. அதற்கு இலங்கையின் வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோம் என்ற உதாரணம் காட்ட வேண்டும். இதெல்லாம் இந்திய மத்திய அரசுக்கும் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்திக்கும் இருந்த அரசியல் நிர்பந்தங்கள். வடக்கு கிழக்கில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதுதான் அதற்கு ஒரே வழி என்று தீர்மானித்தது இந்திய அரசு. தமிழர் விடுதலை கூட்டணி உட்பட ஏனைய தமிழ் கட்சிகளின் நாடி பிடித்து பார்த்தது இந்திய தரப்பு. தேர்தலில் போட்டியிட அக்கட்சிகள் தயாராக இல்லை என்று தெரிந்துவிட்டது. தேர்தலில் போட்டியிட இபிஆர்எல்எஃப், இஎன்டிஎல்எஃப் ஆகியன முன்வந்தன. தேர்தல் நடத்துவது இபிஆர்எல்எஃப் இயக்கத்திற்கு முன்னுரிமை, வரதன்தான் முதலமைச்சர் போன்ற இரகசிய உடன்பாடுகள் தேர்தல் அறிவிக்கப்பட முன்னரே செய்யப்பட்டுவிட்டது. இத்தகைய திட்டங்கள் ஒருபுறம் தீட்டப்பட்டு கொண்டிருந்த போதும் இந்திய படையினரின் நடவடிக்கைகளும் தொடர்ந்து கொண்டே இருந்தன. தமிழ்நாட்டில் சிகிச்சை. இந்திய படையும் புலிகளும் யுத்தத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது தமிழ்நாட்டில் புலிகளின் அலுவலகம் இயங்கிக் கொண்டிருந்தது என்பதை கடந்த காணொளியில் பார்த்திருந்தோம். இன்னொரு விடயமும் இருக்கின்றது. அதனை சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள். இந்திய படையுடன் நடைபெற்ற மோதல்களில் காயமடைந்த புலிகள் இயக்க உறுப்பினர்கள் பலர் இந்தியாவுக்கு படகுகளில் கொண்டு செல்லப்பட்டனர். தமிழ்நாட்டில் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. வடக்கு கிழக்கில் உள்ள மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றால் இந்திய படையினர் கைது செய்து விடுவார்கள். அதனால் தமிழ்நாட்டில் சிகிச்சை பெறச் சென்றார்கள். இலங்கையில் புலிகளை தேடி தேடி இந்திய படை வேட்டையாடிக் கொண்டிருந்த போது இந்தியாவின் மாநிலமான தமிழ்நாட்டுக்கு சென்று புலிகள் சிகிச்சை பெற்றனர் என்பது ஆச்சரியமான விடயம்தான். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற மோதலில் படுகாயமடைந்த புலிகள் இயக்க உறுப்பினர்களுள் ஒருவரான ஜொனி என்பவர் தமிழ்நாட்டில் மதுரையில் நெடுமாறன் வீட்டிலிருந்து சிகிச்சை பெற்று உயிர் தப்பினார். நெற்றியின் மையத்தில் ஜொனிக்கு குண்டு பாய்ந்திருந்தது. நெற்றியில் உலோகத் தகடு பொருத்தி தமிழ்நாட்டில் சிகிச்சை பெற்றார். தமிழ்நாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டதால் தான் ஜொனி அப்போது உயிர் தப்பினார். ஜொனி கிட்டுவின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்தவர். கிட்டு யாழ் மாவட்ட தளபதியாக இருந்தபோது யாழ்ப்பாணத்தின் ஒரு பகுதிக்கு ஜொனி பொறுப்பாகவும் இருந்தார். மதுரையில் சிகிச்சை பெற்ற ஜொனியை கிட்டு சென்னைக்கு அழைத்தார். அப்படி அழைத்ததற்கு ஒரு முக்கியமான காரணம் இருந்தது.
இந்திய ரோ அதிகாரிகளுடன் கிட்டு நடத்திய பேச்சுவார்த்தையை வன்னியிலிருந்த பிரபாகரனிடம் தெரிவிக்க ஒரு நம்பிக்கையான தூதர் தேவை. ஜொனிதான் அந்த பணியை செய்யக்கூடியவர் என்று நம்பிய கிட்டு ஜொனியிடம் தகவல்களை தெரிவித்து பிரபாகரனிடம் அனுப்பி வைத்தார். சண்டை ஒருபுறம் நடந்து கொண்டிருந்தது. இந்திய இராணுவ விமானத்தில் யாழ்ப்பாணம் வந்து சேர்ந்த ஜொனி வன்னிக்கு சென்று பிரபாகரனை சந்தித்தார். பிரபாகரனை சந்தித்துவிட்டு திரும்பிய ஜொனியை இந்திய படையினர் வன்னியில் வைத்து சுற்றி வளைத்தனர். பிரபாகரன் எங்கே இருக்கிறார் என்று ஜொனியிடம் விசாரணை செய்தனர். ஜொனி சொல்ல மறுத்தபோது சுட்டுக் கொல்லப்பட்டார். தூதராக வந்த ஜொனி சுட்டுக் கொல்லப்பட்டார். ஜொனி நினைவாகவே தம்மால் தயாரிக்கப்பட்ட கண்ணி வெடிகளுக்கு ஜொனி மைன்ஸ் என்று புலிகள் பெயரிட்டிருந்தனர். எம்ஜிஆர் உத்தரவு. இந்திய படையோடு யுத்தம் நடைபெற்ற காலத்தில் தமிழ்நாட்டில் நடைபெற்ற மற்றுமோர் சம்பவம் இது. சோதனை அரணொன்றில் வேன் ஒன்றை மறித்து சோதனையிட்டனர் தமிழக போலீசார். வேனுக்குள் ஆயுதங்கள் இருந்தன. புலிகள் இயக்க உறுப்பினர்களும் இருந்தனர். வேனையும் அதில் இருந்தவர்களையும் கைது செய்தனர் தமிழக போலீசார். போலீஸ் மேலிடத்திற்கு தகவல் பறந்தது. முதல்வர் எம்ஜிஆருக்கும் செய்தி சொல்லப்பட்டது. ஆயுதங்களை வைத்துக்கொண்டு வேனையும் ஆட்களையும் உடனடியாக விடுதலை செய்யுமாறு உத்தரவு வந்தது. இந்திய படையுடன் புலிகளுக்கு மோதல் நடைபெற்று கொண்டிருந்த காலத்திலும் எம்ஜிஆரை பிரபாகரனின் பிரதிநிதியொருவர் தொடர்ந்தும் சந்தித்துக் கொண்டிருந்தார். சில தொழிலதிபர்கள் மூலமாக புலிகளுக்கு தேவையான நிதியுதவிகளையும் எம்ஜிஆர் ஏற்பாடு செய்து கொடுத்து வந்தார். தமிழ்நாட்டில் புலிகளுக்கு தேவையான ஆயுத உபகரணங்கள், கைக்குண்டுகள் போன்றவற்றை தயாரிக்கும் பட்டறைகளும் செயற்பட்டு வந்தன. தமிழக அரசுக்கும் அந்த தகவல் ஜாடை மாடையாக தெரியும் என்றாலும் கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டனர். நவம்பரில் தாக்குதல். யாழ்ப்பாண உடுவில் பகுதியில் இந்திய படைக்கு பொறுப்பாக இருந்தவர் மேயர் பரமேஸ்வர ஐயர். அந்த பகுதி மக்களிடம் நல்ல அபிமானம் பெற்றிருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி உடுவில் டச் வீதியில் தேடுதல் நடவடிக்கை ஒன்றில் ஈடுபட்டனர் இந்திய படையினர். பதுங்கியிருந்த புலிகள் திடீர் தாக்குதல் நடத்தினர். மேயர் பரமேஸ்வர ஐயர் மீது துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்தன. உடலில் குண்டு துளைத்த போதும் தம்மீது தாக்குதல் நடத்திய புலிகள் இயக்க கிர்லாக்கள் மீது தொடர்ந்தும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டார் பரமேஸ்வர ஐயர். புலிகள் இயக்கத்தினர் தரப்பிலும் சிலர் கொல்லப்பட்டனர். பரமேஸ்வர ஐயரும் மூன்று படையினரும் பலியானார்கள். பரமேஸ்வர ஐயர் இருக்கும் வரை உடுவில் பகுதி மக்களுடன் பண்பாகவே நடந்து கொண்டார். படையினர் அத்துமீறல்களில் ஈடுபடாமலும் பார்த்து கொண்டார். பரமேஸ்வர ஐயர் பலியானதும் நடந்த சம்பவங்கள் நேர் எதிராக இருந்தன. உடுவில் குடியிருப்புகள் நோக்கி ஷெல் தாக்குதல் நடத்தப்பட்டது. வீதியில் சென்று கொண்டிருந்தவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். செல் தாக்குதலால் காயமடைந்த தாயாரை சைக்கிளில் ஏற்றிக்கொண்டு சிகிச்சைக்காக சென்று கொண்டிருந்தார் மகன். உடுவில் சந்தியில் வைத்து இந்திய படையினரின் துப்பாக்கிகள் அவர்களை நோக்கி சீறத் தொடங்கின. மகன் ஓடித்தப்ப தாயார் சுட்டுக் கொல்லப்பட்டார். அன்று மட்டும் உடுவிலில் பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டனர்.
அதே ஆண்டு நவம்பர் மாதம் இன்னும் ஒரு கொடூரச் சம்பவம் இடம்பெற்றது. அச்சுவேலியில் ரோந்து சென்றனர் இந்திய படையினர். பதுங்கியிருந்த புலிகள் கைக்குண்டுகளை வீசினார்கள். கைக்குண்டுகள் வீசப்பட்ட போது இந்திய படையினர் தரையில் விழுந்து படுத்து விட்டனர். அப்படியிருந்தும் இரண்டு படையினர் பலியானார்கள். தரையில் படுத்திருந்தபடியே புலிகள் எந்த வழியில் தப்பிச் செல்கிறார்கள் என்று பார்த்து கொண்டிருந்தனர் இந்திய படையினர். புலிகள் பாலசிங்கம் என்பவரது வீட்டு வளவு வழியாக தப்பிச் சென்றனர். புலிகள் தப்பிச் சென்ற பின்னர் அந்த வீட்டுக்குள் புகுந்த இந்திய படையினர் உள்ளே யார், வெளியே வா என்று அழைத்தனர். வீட்டுக்குள் இருந்த கணவனும் மனைவியும் இன்னும் ஒருவரும் நடுங்கியவாறு வெளியே வந்தனர். மூவரையும் சுட்டுத் தள்ளிவிட்டு போய்விட்டனர் இந்திய படையினர். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் என்னும் இடத்தில் புலிகள் பதுங்கியிருப்பதாக இந்திய படையினருக்கு தகவல் கிடைத்தது. விரைந்து சென்றது இந்திய படை. காத்திருந்தனர் புலிகள்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.